வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து ஆடி மாதம் நடந்துட்டுருக்கிற நேரத்தில் இருக்கோம். இந்த மாதம் மிக மிக முக்கியமான ஒரு மாதம், அம்மனுக்கான மாதம், தேவியை வணங்கக்கூடிய மாதம். எல்லா அம்மன் கோவில்கள்லையும் மிக சிறப்பான பூஜை நடப்பதை நம்ம பார்க்க முடியும். அதே சமயம் நிறைய பெண்கள் அவங்கவுங்க வீட்லேயும் சரி கோவில்லையும் சரி அம்மனுக்காக என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை பண்ணி வணங்குறதையும் நம்ம பார்க்க முடியும். இப்போ இந்த சமயத்தில் அம்மனுடைய அந்த அருள் முழுவதும் நிரம்பி இருக்கிற ஒரு நேரம் இது. பரவி எங்கும் பரவி இருக்கும் ஒரு நேரம். இந்த சமயத்துல அந்த அம்மனுடைய அருளை முழுமையாக நாம எப்படி பெற்றுக்கொள்வது அப்படின்னு பார்க்கலாமா? சில சின்ன பாயிண்ட்ஸ் சொல்றேன், முடிஞ்சதை நீங்க பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ரீவித்யா தீட்சை பெற்றவர்களுக்கு நம்ம கிளாஸஸ்ல ஒரு கிளாஸ் ஸ்ரீவித்யா, அதுல அம்மனை வந்து வணங்கக்கூடிய மிக உயர்ந்த ஒரு வழிமுறை அந்த ஸ்ரீவித்யாங்கிறது. அந்த தீட்சை பெற்றவர்களா இருந்தா நிச்சயமாக ஸ்ரீவித்யா தியானம் இந்த ஆடி மாதத்துல செஞ்சு அம்மனுடைய அருளை முழுமையாக பெற முடியும். அம்மனுடைய தரிசனமே தியானத்துல நிச்சயமாக மகா திரிபுர சுந்தரியின் தரிசனம் கிடைக்கும். அது ஒண்ணு. அடுத்தது ஸ்ரீவித்யா தீட்சை பெற்றவர்கள் ஸ்ரீவித்யா மந்திரங்களை தினமுமே சொல்லணும். அந்த இரண்டு மந்திரங்கள், பாலா மந்திரம், அப்புறம் சௌபாகிய பஞ்சதசி மந்திரம், இந்த ரெண்டையும் இந்த ஆடி மாதத்துல தவறாமல் இரண்டு மந்திரங்களையும் நூத்தி எட்டு நூத்தி எட்டு முறை சொன்னீங்கன்னா அதனுடைய பலனே வேற. அதனால அதை விடாம பண்ணுங்க. மூன்றாவது நவாவரண பூஜை. இதுவும் ஸ்ரீவித்யா பண்றவங்களுக்கு அந்த வகுப்புல சொல்லி கொடுத்துருக்கேன். அதை தவிர நம்ம யூடியூப்ல அந்த வீடியோவும் போட்டிருக்கேன் எப்படி நவாவரண பூஜை பண்ணலாங்கிறது. பட் அந்த கிளாஸ் பண்ணாதவங்களுக்கு முழுமையா புரியுமான்னு தெரியல. இருந்தாலும் நவாவரண பூஜைங்கிறது அம்பாளை ஒரு மகாமேரு ரூபத்தில் நினைத்து அல்லது ஸ்ரீயந்திரம் ரூபத்தில் நினைத்து நாம வழிபடும் ஒரு மிக சிறந்த வழிமுறை. ரொம்ப எளிய விதத்துல அந்த பூஜையை பண்ண முடியும். அது தெரிஞ்சவங்க அந்த பூஜையை நீங்க தினமும் கூட செய்து மகிழலாம். இந்த ஆடி மாதத்தில் நாம மகிழலாங்கிறத விட அம்மனை மகிழ்வித்து அவர்களுடைய ஆசைகளை பெற்றுக்கொள்ளலாம். இப்போ இந்த மூன்று விஷயங்கள் ஸ்ரீவித்யா தீட்சை பெற்றவர்கள் சிறப்பாக செய்ய முடியும். அப்படி ஸ்ரீவித்யா தெரியல அப்படின்னாலும் நீங்க அடுத்து என்ன பண்ணலாம், இந்த சமயத்துல வீட்டுல தினமும் விளக்கேத்தி பூஜை பண்றது எப்போதும் போல பண்ணுங்க. அடுத்தது லலிதா சஹஸ்ரநாமம், லலிதா திரிசதி, இது போன்ற கட்கமாலை, இது போன்ற ஸ்லோகங்களை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா தினமும் ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
எல்லாம் சொல்றதுக்கு நேரம் இல்லைன்னாலும் ஏதாவது ஒன்றாவது தினமும் சொல்லி அம்மனை நாம வழிபடலாம். அப்படி வந்து இந்த ஸ்லோகங்கள் சொல்ல தெரியாது, ப்ரொனவுன்சியேஷன் தெரியாது, அல்லது நேரம் இல்லை அப்படின்னு இருந்ததுன்னா வீட்டில் இந்த ஸ்லோகங்களை போடுங்க. காதுல கேட்டாலுமே அம்மனுடைய, இப்போ லலிதா சஹஸ்ரநாமம்னா அம்மனுடைய ஆயிரம் பெயர்கள், அது நம்ம காதுல விழுந்தாலே எவ்வளவு சிறப்புன்னு நினைச்சு பாருங்க. அதை நீங்க பண்ணலாம். ஸோ இதுவும் ஒரு விதம், ஒரு வழிமுறை. அம்மனை நம்ம வந்து நினைச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு ஒரு வழிமுறை. அப்படி நம்ம எப்போதும் அந்த சிந்தனையில இருந்தோம்னா ஏன் அவங்களுடைய அருள் நமக்கு கிடைக்காது? கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் தவிர இந்த மாதத்துல அம்மன் கோவில்களுக்கு எவ்வளோ முடியுமோ, முடிந்த பொழுது வெள்ளிக்கிழமையிலையோ ஞாயிற்றுக்கிழமையிலையோ எப்போ முடியுமோ போயிட்டு வாங்க. சில அம்மன் கோவில்கள்ல இந்த கூழ் ஊற்றுவாங்க, அந்த மாதிரி எல்லாம் நடக்கும். உங்க வீட்டு பக்கத்துல என்ன நடக்குதோ முடிஞ்சா போய் கலந்துக்குங்க, முடிஞ்சா நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணலாம். இப்போ இதெல்லாம் பண்றதே எனக்கு சௌகரியம் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கூட, அல்லது இதெல்லாம் பண்றவங்க கூட பண்ணக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சமயத்துல இந்த ஆடி மாதத்துல அம்மனின் அருள் முழுமையாக நமக்கு கிடைப்பதற்கு நவாக்ஷரி மந்திரம் நீங்க சொல்லலாம். ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாயே விச்சே, இதுதான் அந்த மந்திரம். இது முன்னையே நான் ரொம்ப விளக்கமா வீடியோ போட்டிருக்கேன், தமிழ்ல ஆங்கிலத்துல அதனோட எக்ஸ்பிளனேஷன். அது மட்டும் இல்லை, இந்த மந்திரம் நூத்தி எட்டு முறை என்னுடைய குரல்ல யூடியூப்லயே இருக்கு. அதனால இந்த மந்திரம் வந்து முன்னாடி ஓம் இருக்காது. ஐம் ரீம் க்ளீம் சாமுண்டாய விச்சேன்னு பத்து ஓம் வந்தா பத்து அக்ஷரங்கள் ஆயிடும். அது இல்லாமல் சொல்லும் போதுதான் ஒன்பது அக்ஷரங்கள். ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். அதாவது மகா சரஸ்வதி, மகாகாளி, மகாலட்சுமியை சாமுண்டா தேவி ரூபத்தில் நாம அழைக்கிறோம். அப்போ அது என்ன பண்ணும்னா, இந்த மந்திரம் நூத்தி எட்டு முறை சொல்லும்போது நம்மை பாதிக்கக்கூடிய தீய சக்திகள் எல்லாம் உடைத்து நல்ல சக்தியை நமக்கு தரும். ரொம்ப அற்புதமான மந்திரம். இதை பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் சொல்லலாம், யார் வேணாலும் சொல்லலாம். அது அம்பாளுடைய ஒரு உத்தரவின் பேரில் தான் அதை நான் பொதுவாக அந்த மாதிரி ஒரு வீடியோ பண்ணி போட்டது. ஏன்னா அது எல்லாரும் சொல்ல சொல்லு அப்படின்னு சொன்னதுனால தான். இந்த காலகட்டத்தில் தீய சக்திகள் நிறைய பரவி இருக்கும் சமயத்தில் நாமெல்லாம் இந்த மந்திரம் சொன்னோன்னா எவ்வளோ அற்புதமாக இருக்கும், எவ்வளோ நல்ல அதனுடைய பலன் கிடைக்கும்னு நினச்சி பாருங்க. இந்த நவாக்ஷரி மந்திரத்துடைய அந்த வீடியோஸ் எல்லாமே இந்த வீடியோவில் கடைசியில் டேக் பண்ணியிருக்கோம், நீங்கள் அதெல்லாம் பார்த்துக்குங்க. இப்போ இந்த ஆடி அமாவாசை வருது, வியாழக்கிழமை ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்கும். இந்த வியாழக்கிழமை நமது சத்சங்கம் இருக்கு. அதுல நம்ம அமாவாசைக்கு எப்போதும் நடத்துகிற சத்சங்கம் தான். ஆடி அமாவாசைங்கும் போது இன்னும் கொஞ்சம் சிறப்பு. அதுல நம்ம ஒரு சிறப்பான தியானம் செய்ய போறோம். மாலை ஆறுல இருந்து ஏழு மணி லைவா நடக்கும், ஆன்லைன்ல தான். கண்டிப்பா எங்க இருந்தாலும் கலந்துக்குங்க. உங்களை அந்த சத்சங்கத்துல சந்திக்கிறேன். வணக்கம்.